கோவில் கோயில் இந்த இரண்டு சொற்கள்ல எந்த சொல் சரியான சொல் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோ என்றால் அரசன் அல்லது இறைவன் என்று பொருள். இல் என்றால் வீடு என்று பொருள். இறைவன் வசிக்கும் வீடு அப்படிங்கிற பொருள்ல கோயில் என அழைக்கப்பட்டு வந்து பின்னால இந்த இரண்டு சொற்களும் சேர்ந்து கோயில் என்று மாறி இருக்கு. இந்த கோயில் என்ற சொல்லத்தான் சங்க காலத்திலிருந்து மக்கள் பயன்படுத்திட்டு வந்தாங்க. சங்க இலக்கியங்கள்ல கோயில் என்ற சொல் வரக்கூடிய நிறைய இலக்கியங்களை நம்ம எடுத்து காட்டலாம். 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கோயில் என்ற சொல் தான் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனா 19ஆம் நூற்றாண்டுல நன்னூல் இலக்கணப்படி இரண்டு சொற்கள் சேரும் பொழுது சேருகின்ற எழுத்துக்கள் உயிரெழுத்துக்களா இருந்தா இடையில் இவ் என்ற உடம்படுமை தோன்றும் அப்படின்னு நன்னூல் இலக்கணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி கோ இல் என்ற சொல்லுக்கு நடுவுல இவ் என்ற உடம்படுமை வந்து கோ கூட்டல் இவ் கூட்டல் இல் என்பது கோவில் என்று ஆனது. அதுக்கப்புறமா மக்கள் கோவில் என்ற சொல்ல பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்க. ஆனா தொல்காப்பியத்துல இல்லொடு கிளப்பின் இயற்கையாகும் அப்படிங்கிற விதிப்படி கோ என்ற சொல் முன் இல் என்ற சொல் வரும் பொழுது அது எந்த புணர்ச்சியும் ஏற்படாம இயல்பாக புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி கோயில் என்றுதான் வரும் அப்படின்னு உரையாசிரியர் இளம்பூரணார் கூட சொல்லியிருக்காரு. மொத்தமா இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நன்னூல் இலக்கண அடிப்படையில கோவில் என்ற சொல் சரியானதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா தொல்காப்பிய கூற்றுப்படியும் பொருள் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது கோயில் என்ற சொல் தான் சரியானது.